உருளைக்கிழங்கு பூரி பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கை ஒரு 4 உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு பசஞ்சிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் பொடியாக நறுக்கி அலசிட்டு அதை போட்டுப்போம். இது நல்லா பசஞ்சிக்கலாம். மசாலாவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவில் பசஞ்சிக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. பசஞ்சிட்டு மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. மாவுக்கேற்ற உப்பு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இதில் இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்க காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து இது மாதிரி மசாலா போட்டு பூரி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு நல்லா பசஞ்சிட்டேன். இப்போ பூரியை தேய்ச்சிப்போம். இது ஷேப் எடுக்கிறது அப்புறமா ரவுண்டாக வேணுன்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை ஷேப்பாக நம்மளே வந்து ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணிக்கிறேன். போடுறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரி போட்டுப்போம். காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு ப்ளஸ் வந்து இது வள்ளிக்கிழங்கு எல்லாம் போட்டு இந்த மாதிரி பூரி பண்ணலாம். இன்னொரு முறை அதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு வீடியோ போடுறேன். இதே மெத்தடில் உட்காந்து இதே வள்ளிக்கிழங்கு, கருணக்கிழங்கு, எல்லா கிழங்கும், முள்ளங்கி இதெல்லாம் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இப்படிலாம் செஞ்சு கொடுக்கலாம்.
பண்ணியாச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் சட்னி வச்சுருக்கேன். ஏன்னா மசாலா போட்டிருந்தால இது சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் பன்னீர் கிரேவி அது மாதிரி எதாவது கூட ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.